கலைஞர் ஹண்ட்ரட் அப்படிங்கிற விழாவில் பங்கேற்பதற்காக தலைவர் Rajinikanth அவர்களுக்கு இன்றைக்கி அவரோட போயஸ் கார்டன் இல்லத்துக்கே போய் அழைப்பிதழ் வழங்கியிருக்காங்க. இது வந்து நடிகர் சங்கம் மூலமாக ஏற்படுத்தப்பட்ட ஒரு விழா. இந்த விழாவை வந்து ஏற்கனவே நடத்துகிறதா இருந்தது, அதாவது டிசம்பர்லேயே நடத்துகிறதா இருந்தது. பட் இயற்கை சீற்றங்கள் காரணமாக இந்த விழாவை தள்ளி வச்சுருந்தாங்க. அப்போவும் தலைவருக்கு அழைப்பிதழ் வழங்கியிருந்தாங்க. இப்போ ஜனவரி ஆறு அப்படிங்கிறதுனால இப்போவும் தலைவருக்கு புதுசாக அழைப்பிதழ் வழங்கியிருக்காங்க. தலைவர் இந்த விழாவில் போய் பங்கேற்று என்ன பேச போகிறார் அப்படிங்கிறது தான் இப்போது மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக மாறி இருக்குது. ஏன்னா கண்டிப்பாக தலைவர் இந்த மேடையில் பேசுவார் அப்படின்னு தான் எல்லோரும் எதிர்பார்த்துட்ருக்காங்க. கலைஞர் அவர்களுக்கும் தலைவர் அவர்களுக்கும் எப்போவுமே பார்த்திங்கன்னா நெருங்கிய நட்பு இருந்தது. கலைஞர் வந்து எந்த ஒரு விழா அப்படின்னாலுமே தலைவர் Rajinikanth அவர்களை அவருடைய பக்கத்திலேயே உட்கார வச்சு தான் அந்த விழாவை நடத்துவாங்க. இது வந்து நம்ம காலங்காலமாக பார்த்துட்டு இருந்த விஷயம். அதனால் கண்டிப்பாக தலைவர் வந்து இந்த விழாவில் பங்கேற்கும் போது மேடையில் பேசுவாங்க. அதில் என்ன பேச போகிறாங்க, அதில் என்னென்ன பரபரப்புகள் இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இப்போவே பரபரப்பாக எதிர்பார்க்கப்படும் விஷயமா இருக்குது. ஜனவரி ஆறாம் தேதி தலைவரோட தரிசனத்தை மட்டும் இல்லை, தலைவரோட பேச்சையும் கேட்க போகிறோம்.